ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் அம்மன் காசு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். எப்போவுமே வருஷம் வருஷம் நம்மால் வந்து புதுசு புதுசாக ஒரு ஆஃபர் கொடுப்பாரு. காரு, பைக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துட்ருப்பாரு. அதே மாதிரி இந்த வருஷம் லைனாக ஃபெஸ்டிவல்ஸ் வருது. அதாவது கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, பொங்கல் வருது, நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது. இந்த ஃபெஸ்டிவல்ஸ்லாம் என்னென்ன கார்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாருன்றதை கேட்டுருவோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து மூணு லட்சம் நாலு லட்சம் நிறைய கார் வந்திருக்கு. ஸோ சீக்கிரமாக அம்மன் காசை விசிட் பண்ணுங்கள். சும்மா வந்து பார்த்துட்டு போங்க. நீங்கள் கார் வாங்கணும்னா வரணும்னு அவசியம் கிடையாது. சும்மா கேஷுவலாக ஒரு ஃபேமிலியாக கிளம்பி ஒரு ட்ரிப் மாதிரி வந்து பார்த்துட்டு போங்க. ஹாலிடேஸ் டேஸில் ஒரு ஃப்ரீ டைம்லலாம் கண்டிப்பாக ஒரு கார் வாங்கிருவீங்க. உங்களுக்கான ஒரு கார் அம்மன் காசில் கண்டிப்பாக இருக்குது. வாங்க அவர்கிட்ட என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு போய் கேட்போம். வணக்கம் ஓனர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எப்பவுமே வருஷம் வருஷம் ஏதோ புது புதுசாக ஆஃபர் கொடுப்பீங்க.
சொல்லுங்கள்.
இந்த வருஷம் என்ன மாதிரி ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறீங்க?
நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸு அப்படின்னாலே ஆஃபர் மலை தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள காரை வெறும் தௌசண்ட் ருபீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள காரை வெறும் தௌசண்ட் ருபீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அண்ணா, ஒரு தடவை சொல்லுங்க.
ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள காரை வெறும் தௌசண்ட் ருபீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அண்ணா, கடையோட முழுசா சொல்லுங்க.
நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸு அப்படின்னாலே ஆஃபர் மலை தான். ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள காரை வெறும் தௌசண்ட் ருபீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அடாடாடாடாடாடா, இதை சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட.
இந்த ஸ்கீமை பற்றி விவரமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கையில் இருக்குது. ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன வாங்க முடியும்? நீங்கள் மல்லிகை கடைக்கு போனால் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுற காசு தான்.
ம்
ஆனால் நான் ஒரு காரே ஃப்ரீயாக தரலான்னு போட்டிருக்கேன்.
ம்
அது எப்படின்னா கரெக்டாக நூறு டோக்கன் கொடுப்போம்.
ம்
ஹண்ட்ரட் டோக்கன் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து முப்பத்தொன்று மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு லைவ் வீடியோ காட்டுவோம்.
ம் ம் ம்
காட்டிட்டு கரெக்டாக முப்பத்தொன்னாந்தேதி பன்னெண்டு மணிக்கு அந்த யார் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து கரெக்டாக ஒன்றாந்தேதி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்று ஒன்றாம் மாதம் கரெக்டாக அன்றைக்கி டேட்டில் அந்த காரை அவங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
பா வருஷம் வருஷம் எப்பவுமே கார் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. இந்த வாட்டியும் ஃப்ரீயாக காரு, அது ஒரு லட்ச ரூபா.
ஆமாம், இந்த வாட்டி ஆயிரம் ரூபாய்க்கு கார்.
ஆ சரி, ஒரு வேளை எனக்கு கார் வேணாண்ணா?
கார் வேறன்னா, அதாவது கார் கொடுக்குறது தான் கான்செப்டே.
ஆ இல்லை, நீங்கள் இப்போ ஒரு லட்ச ரூபா கார் கொடுக்குறீங்கன்றீங்களே, எனக்கு கார் வேணாம், எனக்கு காசாக கொடுத்துருங்கன்னு கேட்டா?
எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகணும். ம் ம்
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
காசுலாம் கிடையாது. இன்னொன்று வேணால் பண்ணலாம்.
ஆ
இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு கார் வேணாப்பா, என்கிட்ட புல்லட்டு பைக் இருக்குது, ஒன்றே கால் ஒன்று முப்பது ஒன்று நாற்பது பட்ஜெட் தரேன், பைக் வாங்கிக்க.
ம் ஆ ஆ
இல்லைன்னா டாடா ஏஸ் பார்த்தா செவ்வாய்க்கிழமை.
அதாவது இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு நீங்கள் அப்படியே ராயல் என்ஃபீல்டு பைக்கை கொடுத்துட்றீங்க.
ஆமாம் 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 அப்படியும் பண்ணிடலாம்.
ஓகே, சூப்பர். ஆ
ஒன்று பைக் வாங்கிக்கோங்க, இல்லை ஒரு டாடா ஏஸ் ஒரு நாலு லட்ச ரூபா பட்ஜெட்ப்பா, ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு பரிசு வந்துருச்சு, அப்படின்னா ஒரு லட்ச ரூபா டெடிட் பண்ணிவிட்டு மீதி ஒரு மூணு லட்ச ரூபா கொடுங்க, ஒரு டாடா ஏஸ் கொடுத்துடலாம்.
ம் அதாவது எப்படின்னா இப்போ நான் ஒரு லட்ச ரூபா நீங்கள் எனக்கு கொடுத்துட்றீங்க, ஓகேங்களா?
ஆமாம்
இப்போ மூணு லட்ச ரூபா எனக்கு அந்த கார் பிடிக்கல, இல்லை நான் டாடா சேர்த்துக்கிறேன், அந்த வண்டி மூணு லட்ச ரூபானா அந்த ஒரு லட்ச ரூபா மைனஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் ரெண்டு லட்ச ரூபா மட்டும் கொடுத்தா போதும், நீங்கள் அந்த வட்டை கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம் கார் வேணோட வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு லட்ச ரூபா கார் நீ காட்டுற கார் நல்லா இல்லைப்பா, என்கிட்ட ஒரு பத்து கார் லோ பட்ஜெட் கார் வச்சுருக்கேன். அந்த காரை பார்த்தா உங்களுக்கு அந்த கார் பிடிக்கல, ஒரு லட்ச ரூபா இன்சியல் பேமெண்ட்.
ம்
இப்போ இந்த வண்டி ரெண்டு லட்ச ரூபா வண்டி, அந்த ரெண்டு லட்ச ரூபாயில் ஒரு லட்ச ரூபா டெடிட் பண்ணிட்டு வெறும் ஒன் லேக் மட்டும் கொடுத்தா போதும்.
ம் ம்
அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக இருந்தால்.
வா, நல்ல நல்ல ஆஃபர்ஸ் நிறைய கொடுக்குறாருல, சூப்பர்.
ஆமாம்
நிறைய காரில் இறக்கி இருக்கிறீங்களே, சூப்பர் சூப்பராக இருக்குது. அப்படியே ரவுண்ட் அடிச்சு பார்ப்போமா?
ஆமாம், எப்போவுமே ஆஃபர் போட்டே இருப்போம். பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே செல்லும்.
ஆ
அதாவது கார் பார்க்க வரவங்க, நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள், அப்புறம் வண்டி வாங்க வந்தவங்க, வண்டி விற்க வந்தவங்க எல்லாருக்குமே இந்த ஆஃபர் பயன்படும்.
ம்
வருஷம் வருஷம் ஒரு ஆஃபர் கொடுத்துட்ருப்போம். இப்போ இது ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துருக்கோம்.
ம்
இந்த நியூ இயருக்கு யாருக்காவது ஒரு குடும்பத்துக்கு கார் தரணும்னு ஆசை, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமேனு ஆசைப்பட்டு இந்த ஆஃபரை பயன்படுத்தணும். எல்லோரும் நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் மொத்த பேரும் இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் மகிழ்ச்சியாக ஹாப்பியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெறும் ஆயிரம் ரூபாய் கார் கொடுத்தாண்டா ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் சொல்லிட்டு நீங்கள் பெருமையாக இருக்கிறதுக்காக நான் அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். அது நீங்களும் பயன்படுத்திங்க. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். நம்ம சேனல் பார்க்குறவங்க இந்த டீட்டெயில்ஸ் பற்றி எதனா டவுட் தெரியணும் செய்யணும்னா கீழே கமெண்ட் நம்பர் போயிட்டுருக்கோம், அந்த நம்பர் கேளுங்க, உங்களுக்கு விவரமாக சொல்லுவாங்க. கேட்டு பயனடைச்சிங்க. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். கீழே டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் போட்டிருப்போம், அதுதான் நம்ம யூடியூப் போடுற நம்பரு. அந்த நம்பரில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பாயிட்டாக சொல்லுவாங்க. இந்த கார் புக் பண்ணுறது எப்படி, எப்படி கேஷ் போகிறது, எனக்கு எப்படி டோக்கன் தருவீங்க, எல்லா டீட்டெயில்ஸும் அந்த நம்பரில் சொல்லுவாங்க. தெளிவாக கேட்டு பயனடைச்சிங்க.
சூப்பர், ஓகே டன்னு. இத்தனை வருஷமாக கூட சுற்றுனேன், அப்போ எனக்கு ஏதாவது கார் கொடுக்க மாட்டீங்களா?
ம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.